ஸோ இந்த குங்குமப்பூ நிறைய எடுத்துக்கிட்டாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது ப்ரெக்னென்சியில் எடுத்துக்க கொள்ள கூடாது, அது வந்து குழந்தைக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய ஆய்வுகளில். சாலட்கே வந்து இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. பப்பாயா, செசமி சீட்ஸ் இதெல்லாம் போட்டு தான் வந்து சாலட்ஸே செஞ்சு அதை சாப்பிடுவாங்க. ஸோ அதில் எந்த விதமான டெரட்டோஜெனசிட்டியும் கிடையாது. டெரட்டோஜெனசிட்டினா ஒரு குழந்தைக்கு வந்து சில பாதிப்புகள், வளர்ச்சியில் சில பாதிப்புகளோ இல்லை அதனுடைய உறுப்புகளில் சில பாதிப்புகளோ ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ். எந்த குழந்தையா இருந்தாலும் குறை மாசத்துல பிறக்கலாம். இப்போ குற நிறைய பிரச்சனைகள்னால குழ அதாவது கர்ப்பப்பையில கட்டிகள் இருக்கு, இல்லை பனிக்குடம் வந்து ஏர்லியாக ஒரு விரிசல் ஏற்படுது, அதனால வந்து குழந்தைகள் ஏர்லியாக பிறக்கும்பொழுது ஆணாகவும் இருக்குது, நிறைய நேரங்கள் பெண்ணாகவும் இருக்குது. இப்போ கழுத்தை சுற்றி இருக்கும் போது என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் இல்லை ஒரே ஒரு காம்ப்ளிகேஷனாக நிறைய நேரங்களில் இப்போ நார்மல் டெலிவரி சுகப்பிரசவம் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது தலை இறங்குறதுலையோ இல்லை அந்த டெலிவரி நார்மலாக சுகப்பிரசவம் அவங்களுக்கு நடக்கிறதுலையோ சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா அந்த லெங்த் ஆஃப் the card, அந்த கார்டோட லெங்த் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தால் அது திரும்ப வந்து குழந்தையை வந்து மேல் நோக்கி இழுக்கும்.
அடுத்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மித், நிறைய மித் இருக்கு. இது ப்ரெக்னென்சி அப்படின்னா ஏகப்பட்ட மித்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதில் முதல் விஷயம் வந்து நம்ம வந்து குங்குமப்பூ சாப்பிட்டா, அது மூணாவது மாசத்துலேருந்து குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு பிறக்கும் அப்படிங்கிறாங்க. இது உண்மையா டாக்டர்?
இது வந்து முற்றிலும் தவறான ஒரு கருத்து. ஸோ குங்குமப்பூ அப்படின்றதே ஒரு நோன் கார்சினோஜன் தான் சொல்லணும். கார்சினோஜன்னா கேன்சரை கொண்டு வரக்கூடிய இல்லை இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கலாக தான் நம்ம அதை பார்க்குறோம். ஸோ இது வந்து நிறைய ஆய்வுகளில் சொல்லப்படுற ஒரு உண்மை. ஸோ இந்த குங்குமப்பூ நிறைய எடுத்துக்கிட்டாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, அது ப்ரெக்னென்சியில் எடுத்துக்க கொள்ள கூடாது, அது வந்து குழந்தைக்கும் சில பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய ஆய்வுகளில். பட் நம்ம பெரியவங்க வந்து ரொம்ப கம்மியான ஒரு குவான்டிட்டி கொடுக்கறதுனால பெரிதளவில் அது கேன்சரை உண்டு பண்ணலனாலும் அதனால எந்த விதமான பாசிட்டிவான இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. குழந்தையோட நிறத்துலேயோ இல்லை குழந்தையோட தோல்லையோ எந்த விதமான மாற்றங்களையுமே கொண்டு வராது. சி ஒரு நிறம் அப்படின்றது இல்லை ஒரு ஹேர் முடி வளர்ச்சியாக இருக்கட்டும், நிறமாக இருக்கட்டும் குழந்தையோடையது, இல்லை பற்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த விதமான ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், அது அவர்களுடைய தாயோட தாயோடைய ஜீன்ல இருந்தோ இல்லை தந்தையோட ஜீன்ல இருந்தோ வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அது நம்ம வந்து மாற்றக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பதாக அவங்களோட ஃபேமிலியெல்லாம் இருக்கலாம், அதாவது ஃபேமிலியில் அவங்க தாத்தா மாதிரி இருக்கலாம், இல்லை பாட்டி மாதிரி இருக்கலாம், அவங்க கலரில் இருக்கலாம்.
ஓகே.
பட் அந்த கலரையோ இல்லை அந்த டெக்ஸ்சரையோ அந்த ஹேரோட கலரையோ இல்லை ஹேரோட வளர்ச்சியோ எதையுமே வந்து குழந்தை பிறக்கும் முன்பதாக மாற்றவே முடியாது. ஸோ இந்த குங்குமப்பூ வந்து it's a carcinogen. So நிறைய நேரங்கள் நம்ம எடுத்துக்கொள்ளாதீங்க, அதனால வேற பிரச்சனைகள் வரும் அப்படின்றத நம்ம யூஸ்வலாக சொல்லி கொண்டு தான் இருக்கோம். இப்போ
ஆனால் வந்து ஆனால் டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க நிறைய பேருக்கு.
<laughs>
மேபி இதுக்கப்புறமா அது will Change.
யா.
Yeah. And அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பப்பாளி சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி வந்து எள்ளுருண்டை சாப்பிடக்கூடாது, எள்ளு சம்மந்தப்பட்ட எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதுவுமே உண்மை கிடையாது. Because foreign கண்ட்ரீஸில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூரோப்பாக இருக்க ஐரோப்பாவாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவாக இருக்கட்டும், அங்கெல்லாம் சாலட்கே வந்து இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. பப்பாயா, செசமி சீட்ஸ் இதெல்லாம் போட்டு தான் வந்து சாலட்ஸே செஞ்சு அதை சாப்பிடுவாங்க. ஸோ அதில் எந்த விதமான டெரட்டோஜெனசிட்டியும் கிடையாது. டெரட்டோஜெனசிட்டினா ஒரு குழந்தைக்கு வந்து சில பாதிப்புகள், வளர்ச்சியில் சில பாதிப்புகளோ இல்லை அதனுடைய உறுப்புகளில் சில பாதிப்புகளோ ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ். அந்த மாதிரி எந்த விதமான கெமிக்கல்ஸுமே இந்த பப்பாயாலையும் சரி, பைனாப்பிள்லையும் சரி, இல்லை இந்த சீட்ஸ்லேயும் சரி, செசமி சீட்ஸ்லையும் சரி கிடையவே கிடையாது. இது வந்து ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். பட் இருந்தாலும் நம்புறாங்க அப்படின்றதுனால, இல்லை பேஷண்ட்டுக்கு நம்ம சொன்னாலும் இப்போ நிறைய பேர் நம்மளும் லைக் you know தேல் ஆஸ்க், இதை ஸ்பெசிஃபிக்காக கேட்பாங்க, டாக்டர் பப்பாயா சாப்பிடலாமா? நம்ம வந்து சரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். பட் இப்போ உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் வந்து பயப்படுறாங்கன்னா சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா அது வந்து நாலஞ்சு பேர் சொல்ல சொல்ல அது அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உணர்த்திடும். அண்ட் அது பயமாக இருக்கும்பொழுது வேறு பிரச்சனைனால அவர்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட இது பப்பாயானால தான் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்காக அவர்களே நம்ப ஆரம்பிச்சிடுவாங்கன்றதுனால கண்டிப்பாக மாறணும், இந்த மாதிரியான தவறான எண்ணங்கள் மாறணும்.
கண்டிப்பா.
பட் அந்த மாதிரி எந்த உண்மையும் கிடையாது இதற்கு.
அண்ட் அடுத்த விஷயம் என்னன்னா, நீங்க கொடுத்த டேட், அதாவது இப்போ நீங்க ஒரு டேட் கொடுப்பீங்க, இத்தனை நாளுக்குள்ள குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த டேட்ல பிறந்தா பெண், அதுக்கு முன்னாடியே பிறந்தா ஆண் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ இதுலேயும் எந்த விதமான உண்மையும் கிடையாது. ஸோ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கர்ப்பப்பை அண்ட் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னால தான் ஏர்லியாகவே, அதாவது குறை மாசத்துலேயே வந்து ஒரு பிரசவம் ஏற்படுறதோ, இல்லை பிரசவ காலம் முடிந்த, அதாவது அந்த நாட்கள் முடிந்த பிறகு வந்து போஸ்ட் டேட்டடாக ப்ரெக்னென்சி ஏற்படுறதோ, அதனால மட்டும்தானே தவிர நஞ்சு ப்ளஸ் கர்ப்பப்பை அண்ட் குழந்தையோட வளர்ச்சி, இது மூணு சம்மந்தப்பட்ட விஷயம் தான். எந்த நேரத்தில் எந்த நாளில் வந்து அந்த குழந்தை வந்து டெலிவர் ஆகணும் அப்படின்றது. அதற்கும் ஜெண்டர், அதாவது குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றதற்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ எந்த குழந்தையா இருந்தாலும் குறை மாசத்துல பிறக்கலாம். இப்போ குறை இன்னும் நிறைய பிரச்சனைகள்னால குழ அதாவது கர்ப்பப்பையில கட்டிகள் இருக்குது, இல்லை பனிக்குடம் வந்து ஏர்லியாக ஒரு விரிசல் ஏற்படுது, அதனால வந்து குழந்தைகள் ஏர்லியாக பிறக்கும்பொழுது ஆணாகவும் இருக்குது, நிறைய நேரங்கள் பெண்ணாகவும் இருக்குது. அதற்கு எந்த உண்மையும் கிடையாது.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தொப்புள் கொடி அது வந்து கழுத்துல சுத்திடுச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ஆயுசு வந்து கம்மியா இருக்கும் ஃபியூச்சர்ல. அண்ட் அதே மாதிரி வந்து ரொம்ப மூச்சு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த குழந்தைக்கு ஃபியூச்சர்ல அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஸோ இதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. ஸோ தொப்புள் கொடி அப்படின்றது எந்த இடத்துல வேணால் பிளேஸ் ஆகிருக்கலாம். குழந்தைய சுற்றி தான் இருக்கும். ஏன்னா தொப்புள் கொடின்றது தொப்புள் அண்ட் நஞ்சு ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு கார்டு இல்லையா, ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர். ஸோ அப்படி இருக்கும்போது அது எந்த இடத்துல வேணால் இருக்கலாம். சில நேரங்களில் கழுத்தை சுற்றி கூட இருக்கலாம். இப்போ கழுத்தை சுற்றி இருக்கும்போது என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம் இல்லை ஒரே ஒரு காம்ப்ளிகேஷனாக நிறைய நேரங்களில் இப்போ நார்மல் டெலிவரி சுகப்பிரசவம் நம்ம ட்ரை பண்ணும்பொழுது தலை இறங்குறதுலையோ இல்லை அந்த டெலிவரி நார்மலாக சுகப்பிரசவம் அவங்களுக்கு நடக்கிறதுலையோ சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா அந்த லெங்த் ஆஃப் the card, அந்த கார்டோட லெங்த் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்தால் அது திரும்ப வந்து குழந்தைய வந்து மேல் நோக்கி இழுக்கும். ஸோ தலை வந்து கரெக்டாக கீழே இறங்காது. ஸோ சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும். குழந்தையோட ஹார்ட் ரேட்டில் சில பாதிப்புகள், ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். உடனே நம்ம சிசேரியன் பண்ணி அந்த குழந்தைய எடுப்போம். இவ்வளோ தான் அதற்கு இருக்க டிஃப்ரென்ஸ். ஒன்ஸ் அந்த கார்டை நம்ம சிசேரியன் பண்ணி எடுத்து அந்த கார்டை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. அதற்கு பிறகு அதனால வந்து ஒரு எஃபெக்ட்ஸோ ஒரு காம்ப்ளிகேஷன்ஸோ பின் விளைவுகளோ கிடையவே கிடையாது. சில நேரங்கள் நான் நார்மல் டெலிவரி அப்போ ஒரு ஒரு முறை சுற்றி இருக்கும் அந்த கார்டு. ஆனால் அந்த கார்டு வந்து லாங்காக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நஞ்சுக்கும் எதுக்குமே எந்த ப்ராப்ளமும் வராது. அந்த குழந்தைக்கும் பிற்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளுமே வராது.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.